வணக்கம். ஆஹ் நான் சிவதாரணி, தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையில் திருமுருகன் ஜோதிடம் அப்படிங்கிற ஜோதிட மையம் நடத்திட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு ஆறு ஆண்டுகளாக ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து ஆஹ் திருமண பொருத்தம், தொழில் சார்ந்த அனைத்து கேள்வி பதிலுக்கும் சரியான பதிலை வந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஆஹ் அது எப்போ ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணால் அது எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், ஆஹ் எவ்வளோ நம்ம முதலீடு போடலாம், இல்லை யார் பேரில் தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோம். அதுக்கான தசாபுத்தி எது, இப்போ தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறோம். அது இருக்கு. அப்புறம் வந்து கடன் கடன் வந்து எப்போ தீரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து ஆஹ் ஒரு தோஷம் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அது என்ன, ஒரு ஒன்று திருமணம் லேட் ஆகும், இல்லை குழந்தை பிறப்பு லேட் ஆகிட்டு இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற அந்த வேரை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். சோழி பிரசன்னம் நூற்றி எட்டு சோழி போட்டு பிரசன்னம் பார்க்குறோம். அதில் வந்து அது நம்ம முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினை நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குதா, அதை எப்படி நம்ம வேரோட அதை எடுக்கிறது அப்படிங்கிறத பெரிய பெரிய அளவுல பரிகாரம் இல்லாம ஒரு முடிஞ்ச அளவு அது நமக்கு தெரியும் இது எந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத அதை தெளிவா பார்த்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கான தீர்வுகளும் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்றோம். ஆஹ் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம் பெரிய அளவுல பாக்குறது, அப்படி இல்லைன்னா தாம்பூல பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் ரொம்ப முக்கியம். அது எதனால நமக்கு லேட் ஆகுது, நம்ம என்ன கர்மாவை சுமந்து வந்திருக்கோம், நம்ம நட்சத்திரம் ப்ரெடிக்ஷன் தான், நம்ம நட்சத்திரம் வாங்கின கர்மா தான், நம்ம முன் ஜென்மத்துல என்ன கர்ம வினை செஞ்சிருக்கோம், அதை நம்ம என்னன்னு தெரிஞ்சு அதோட வேறு என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கு பரிகாரம் பண்ண முடியும். அப்போ அதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதை கண்டுபிடிச்சு நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு தெளிவாயிருது, ஓ இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது தெளிவாயிருது. ரொம்ப நன்றி. நான் என்னோட நம்பர் வந்து தொண்ணூத்தி மூணு அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு முப்பத்தைந்து.